பேரறிஞர் அண்ணா நாங்கெல்லாம் அன்பா சொல்றோம். அந்த அண்ணா இல்லாம தமிழ்நாட்டு அரசியல் அதற்கு பிறகு 60 ஆண்டு காலமாக எதுவுமே செயல்பட முடியாத உதாரணம் தான் இன்னைக்கு இருக்கிற விஜய் வந்து ஒவ்வொரு தடவையும் தான் சொல்லி இந்த தலைவர்கள் 5 பேரை விட்டுட்டு ஒவ்வொரு இடத்துல போய் அண்ணா சிலைக்கு பக்கத்துல கூட்டம் போடுறாருல விஜய். எனக்கு பார்க்கும் போதெல்லாம் சிரிப்பா இருக்கும். அண்ணா தான் சொன்னாரு, நான் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நாட்டுல பண்றேன். அண்ணா சொன்னார், நான் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பண்றேன். என்னன்னா, இந்த நாட்டுக்கு நான் தமிழ்நாடுன்னு பேர் வச்சேன். ரெண்டாவது, இந்த நாட்டு மாநிலங்கள்லேயே 2 மொழி கொள்கையை வச்சிருக்கிற ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். மற்ற எல்லாரும் மும்மொழி கொள்கை. தமிழ்நாட்டில் மட்டும் தான் ஹிந்தி படிக்க வேண்டாம், இங்கிலீஷும் தமிழும் படிச்சா போதும். 2 மொழி கொள்கை தான். 2 மொழி கொள்கையை சட்டமாக்கியிருக்கேன். நாம உருவாக்குனது 2 சட்டம் இருக்கு இல்லையா? தமிழ்நாடு பெயர் மாற்றம் பண்ணது, ரெண்டாவது இருமொழி கொள்கை. இந்த ரெண்டையும் என்னைக்காவது எப்பயாவது ஏதாவது ஒரு வருஷத்துல எவனாவது ஒருத்தன் மாத்தணும் நினைச்ச அடிவகுத்து ஒரு பயம் வரும்பாரு. அந்த பயம் இருக்க வரைக்கும் இந்த நாட்டை அண்ணாதுரை ஆள்றான்னு அர்த்தம்னாரு. அதனாலதான் இன்னைக்கு வந்து விஜயும் ஹிந்தியை விட மாட்டோம்னு சொல்லிதான் ஆரம்பிக்கிறாரு. அதைத்தான் நாங்களே சொல்றோம், எங்க கூட வந்து நின்ற வேண்டியதானே. நீங்க இதான் தனி கடை போடுறீங்க, நீங்க ஏதாவது புது ஐட்டம் வித்தாதானே தனி கடை போடணும். நாங்களே அதானே சொல்லிக்கிட்டு இருக்கோம், இங்க வாங்க நீங்க. நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய் பேசுறது தெரியுமா? எங்கேயுமே பேசுறது இல்லை நான். ஏன்னா நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். அடுத்த தடவை வந்துருவாரு, இங்க வந்துட்டா நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். இப்ப போய் அவசரமா பேசிட்டு அப்புறம் பருத்திவீரன் படத்துல வர்ற மாதிரி அடுத்த மாசம் சாப்பிட வரும்போது குனிஞ்சு இலைய பார்த்துட்டே குழம்பு ஊத்துறது, மோத்த பார்த்து சிரிக்க வேண்டாமா? அதனால அவசரப்பட்டதையும் சொல்லிடக்கூடாது.